சமூக நீதி சத்திரியர் பேரவை சார்பில் சென்னப்ப நாயக்கர் பட்டினம் சென்னை தினம் நிகழ்ச்சி. சென்னப்ப நாயக்கர் பட்டினம் சென்னை தினம் நிகழ்ச்சி விழாவாக சமூக நீதி சத்திரியர் பேரவை மத்திய சென்னை மாவட்டம் சார்பாக அமைந்தகரையில் உள்ள தனியார் மஹாலில் இருபத்தி இரண்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று கொண்டாடப்பட்டது. பிரபல சித்த மருத்துவரும் சென்னப்ப நாயக்கர் விழா குழு தலைவருமான டாக்டர் திரு தணிகாச்சலம் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் சமூக நீதி சத்திரியர் பேரவையின் இணை பொதுச் செயலாளர் எஸ் எம் குமார் வரவேற்புரை நிகழ்த்தினார். இவ்விழாவில் கட்டுமான தொழிலாளர் நல வாரியம் தலைவரும் சமூக நீதி சத்திரிய பேரவை தலைவருமான பொன்குமார் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சிறப்பித்தார். விழாவின் முதல் நிகழ்வாக மயிலாடுதுறையிலிருந்து சமூக நீதி சத்திரிய பேரவை நிர்வாகிகள் கொண்டு வந்த நாகப்ப படையாட்சியாரின் ஜோதி சமூக நீதி சத்திரிய பேரவையின் தலைவர் பொன்குமார் அவர்களிடம் வழங்கப்பட்டது. வழங்கப்பட்ட ஜோதியை அடுத்த மாவட்டத்தில் நடைபெறும் விழாவிற்கு கொண்டு செல்வதற்காக சமூக நீதி சத்திரிய பேரவையின் இணை பொதுச் செயலாளர் எஸ் எம் குமார் அவர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. பின்னர் சென்னப்ப நாயக்கரின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி புகழஞ்சலி செலுத்தப்பட்டது.
சென்னப்ப நாயக்கர், சென்னப்ப நாயக்கர், சென்னப்ப நாயக்கர், சென்னப்ப நாயக்கர், தலைநகர் தந்த தலைவன் சென்னப்ப நாயக்கர், சென்னை பட்டணம் தந்த தலைமகன் சென்னப்ப நாயக்கர்.
மேலும் இந்நிகழ்ச்சியில் முன்னாள் இந்திய குடிமைப்பணி அதிகாரிகளான வன்னிய பொது சொத்து நலவாரிய தலைவர் மு. ஜெயராமன், முன்னாள் தலைவர் ஜி. சந்தானம், ஏ. தசரதன் மற்றும் நீதியின் குரல் சி. ஆர். பாஸ்கரன், சத்திரிய வம்சம் ஆசிரியர் சி. சுப்பிரமணி, பொறியாளர் அணி தலைவர் பொறியாளர் ஹெச். வெங்கடேசன், மாநில துணைத் தலைவர் அருள் அன்பரசு, கிரியாட்டிக் Bhaskar, P. Venkatesan, Mariappan, S. Rajendran, P. Muthusamy, J. Mohanasundaram, Chennai பெருநகர மாநகராட்சி ஆளுங்கட்சி தலைவர் N. Ramalingam, R. Chellapandian, R. Balaraman, doctor K. Velayutham, Karuthu Kamaraj ஆகியோர் ஆலோசனைகளை வழங்கினர். மேலும் நிகழ்ச்சியில் ஆயிரம் விளக்கு தொகுதி தலைவர் எஸ் எஸ் பி சசிகுமார், செயற்குழு உறுப்பினர் ஆர் கே சாமி, அண்ணாநகர் தொகுதி தலைவர் கே பூமிநாதன், வில்லிவாக்கம் தொகுதி தலைவர் எம் சுரேஷ்குமார், வேளச்சேரி தொகுதி தலைவர் ஆர் குணசேகரன் உட்பட நிர்வாகிகள் மற்றும் பல்வேறு அமைப்புகளை சேர்ந்த நிர்வாகிகள், மகளிர் என முன்னூறுக்கும் மேற்பட்டோர் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். தமிழ்நாடு அரசு கட்டுமான தொழிலாளர் நல வாரியத்தின் தலைவர் பொன்குமார் சிறப்புரை ஆற்றுகையில், சென்னையில் சென்னப்ப நாயக்கருக்கு சிலை அமைத்து அரசு விழா எடுக்க வேண்டும், வணிகத்தையும் தொழிலையும் ஊக்கப்படுத்துவதற்கு சத்திரியர் வங்கி ஒன்றை நிறுவ வேண்டும், சமூகம் சார்ந்த பிரச்சனைகளை களைய வழிகாட்டி உதவுவதற்கு சத்திரிய சேவை மையம் தொடங்க வேண்டும், வன்னியர்கள் அனைவரும் ஒன்று கூடுவதற்கு ராஜேந்திர சோழன் நினைவிடமான பிரம்ம தேசத்தில் நினைவு மண்டபம் அமைத்து அங்கு ஒன்று கூட வேண்டும், சாதிவாரி மக்கள் தொகைக்கு ஏற்ப இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் உள்ளிட்ட ஐந்து கோரிக்கைகளை தமிழக அரசுக்கு முன்வைத்தார்.
சென்னப்ப நாயக்கர் என்கிற ஒருவரை இந்த மண்ணுக்கு அடையாளப்படுத்திய பெருமை சமூக நீதி சத்திரிய பேரவைக்கு உண்டு. இந்த காலையில ஏழரை மணி சன் தொலைக்காட்சி செய்தியில இன்று சென்னை தினம் என்று சொல்லிவிட்டு விஜயநகர பேரரசு மன்னர்களிடமிருந்து ஆங்கிலேயர்கள் பெற்ற இடத்தில் ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டாம் தேதி போடப்பட்ட ஒப்பந்தத்தின் அடிப்படையில் ஏற்படுத்தப்பட்ட நகரம் சென்னை என்று காலை ஏழரை மணி செய்தியை சொன்னார்கள். ஆனால் பத்து மணி சிறப்பு செய்தியை நான் பார்த்தேன். இந்த பத்து மணி சிறப்பு செய்தியில் மிக தெளிவாக வெங்கடாப்ப நாயக்கர் கொடுத்த இடத்தில் ஆங்கிலேயர்களால் உருவாக்கப்பட்ட நகரம் சென்னை பட்டணம் என்பதை சொல்லி, அதில் சிறப்பு என்னவென்று சொன்னால், அந்த சென்னப்ப நாயக்கருடைய படம் இங்கே இருக்கிறது, நம்மால் உருவாக்கப்பட்ட படம். இதை தெளிவாக சன் தொலைக்காட்சியை காட்டினார். அதுதான் இன்றைய கூட்டத்திற்கான வெற்றி, சிறப்பு, மகிழ்ச்சி.
அடுத்த கட்டத்தில் எல்லா தொலைக்காட்சிகளும் நாளேடுகளும் இதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய சூழ்நிலைக்கு ஆளாக்கப்படுவார்கள். இங்க சில பேர் பேசுகிற போது கருத்துக்களை சொன்னார்கள். பல பத்திரிகைகளிலே இந்த செய்திகள் தவறாக வெளியிடப்படுகிறது என்று வரலாறே தவறாகத்தான் திரித்திருக்கிறார்கள். நாயக்கர் என்பதை நாயுடு என்று திரித்து நாயக்கர் கொடுத்ததை நாயுடு கொடுத்தார்கள், ஆகவே விஜயநகர பேரரசு நாயுடுகளிடமிருந்து பெற்றார்கள் என்று தவறான செய்தியை பதிவு செய்திருக்கிறார். ஆயிரத்தி அறுநூறு வாக்கில டச்சுக்காரர்கள் தான் முதல்ல வர்றாங்க பாலக்காடு வழியாக. அவர்கள் பழவேற்காடு துறைமுகத்தையும் சதுரங்கப்பட்டின துறைமுகத்தையும் தங்களுடைய ஆளுமை கீழ் வைத்துக் கொண்டு வியாபாரம் பார்க்கிறாங்க. அதன் பிறகு இருபத்தி ரெண்டு ஆண்டு கழித்து ஆங்கிலேயன் கிழக்கிந்திய கம்பெனி வருது. அவன் வியாபாரம் பண்றதுக்கு இடத்தை பார்க்கறான், துறைமுகம் இல்லை. பழவேற்காடுக்கு மேல இருக்கிற ஆறுமுகம் என்கிற துறைமுகத்துல அவன் வியாபாரம் பண்ண தொடங்குறான். அவர்களால டச்சுக்காரர்களோடு போட்டி போட்டு அவன் வியாபாரம் பண்ண முடியாத காரணத்தினால் தெற்கு வந்து இந்த மாதரசம் பட்டணத்துல ஒரு நகரத்தை உருவாக்க வேண்டும், அங்க ஒரு துறைமுகத்தை உருவாக்க வேண்டும் என்று முயற்சித்து இந்த இடம் யாருன்னு பார்க்கிறான். அப்பதான் காஞ்சிபுரத்துக்கு அருகாமையில் இருக்கிற தாமலை தலைநகராக கொண்ட அரசன் சென்னப்ப நாயக்கருடைய வாரிசுகள் இருக்கிறார்கள். அவர்களுடைய ஆளுமையின் கீழ்தான் இந்த மாதரசன் பட்டணம் இருக்கிறது என்பதை அறிந்து கொண்டு அவர்களை அணுகி ஆயிரத்தி அறுநூத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி இடத்தை வாங்கி ஒப்பந்தம் போடுறான். ஒப்பந்தம் போடுற போது நம்முடைய சென்னப்ப நாயக்கர் வகரா என்ன சொல்லுதுன்னா, நீ பண்ற வியாபாரத்தில் எங்களுக்கு ராயல்டி கொடுக்கணும், அந்த இடத்துக்கு எங்க அப்பா பேரு வைக்கணும் என்றெல்லாம் நிபந்தனை விதிக்க அதை ஏற்றுக்கொண்டு போடப்பட்ட ஒப்பந்தம், அதன் அடிப்படையில் உருவாக்கப்பட்ட மாநகர் தான் சென்னை. சென்னை என்பது சென்னப்ப நாயக்கர் பட்டணம் தான். இது வரலாற்று ரீதியாகவே தெரிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதைத்தான் ஒரு நான்கு ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த நிகழ்ச்சியை தொடங்குற பொழுது சென்னை என்பது சென்னையில பூர்வீக குடிகள் வன்னியர்கள் தான். அதனால்தான் நம்ம சொத்து தான் அதிகம். அது ஆளவந்தாரா ஆயிரங்காணி ஆளவந்தார் இடமா இருந்தாலும் சரி, சென்னப்ப நாயக்கர் இடமா இருந்தாலும் சரி, ஆதியார் நாயக்கரா இருந்தாலும் சரி, எல்லாமே பூர்வீக குடி குடிகள் சென்னையில வன்னியர்கள் தான்.
ஆனா அதை ஒரு வரலாற்று திரிவு செய்யப்பட்டிருக்கிறது, அதை முறைப்படுத்த வேண்டும் என்றுதான் முதல்ல இந்த நிகழ்ச்சியை நான்கைந்து ஆண்டுகளுக்கு முன்பு தொடங்கினோம். இந்த சமூக மாற்றத்திற்கு ஐந்து இலக்குகளை வைத்திருக்கிறோம். முதல் இலக்கு, வன்னியர்களை வணிகத்தையும் தொழிலையும் கையில் எடுக்க வைக்கணும். இரண்டு, இந்த வணிகத்துக்கும் தொழிலுக்கும் ஊக்கப்படுத்துவதற்கு ஒரு வன்னியர் வங்கியை தொடங்குவது. இரண்டு. மூன்று, நம்ம சமூகம் சார்ந்தவர்களுக்கு ஏற்படக்கூடிய எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அவருக்கு வழிகாட்டி உதவுவதற்கு ஒரு சத்திரியர் சேவை மையத்தை தொடங்குவது. நான்காவது மிக முக்கியமானது, வன்னியர்கள் ஆண்டுதோறும் கூடுவதற்கு ஒரு பொது அடையாளம், எல்லோரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய அடையாளம், அதுதான் கடல் கடந்து வெற்றி கண்ட மாவீரன் ராஜேந்திர சோழனை வன்னியர்களின் பொது அடையாளமாக்குவது. அவருடைய சமாதி இருக்கிற பிரம்ம தேசத்தில் பிரம்மாண்டமாக ஒரு நினைவு மண்டபத்தை ஏற்படுத்துவது. இது நான்கு. ஐந்தாவது இடஒதுக்கீடு, மக்கள் தொகைக்கு ஏற்ப விகிதாச்சார அடிப்படையில் மண்டல வாரியாக இடஒதுக்கீடு கொடுப்போம். சென்னப்ப நாயக்கருக்கு சென்னையில் சிலை வைப்பது, அது அரசு வைக்கிறதா அல்லது நாம் வைக்கிறோமான்றது ரெண்டாவது. இரண்டே முயற்சி பண்ணுவோம். சிலையை வச்சுட்டு அப்புறம் அரசு விழா எடுக்க வச்சிடலாம். சோ அதை இந்த கூட்டத்தின் பிரதான தீர்மானமாக, நோக்கமாக, வேலை திட்டமாக நாம் வைத்துக் கொண்டு அடுத்த இலக்கை நோக்கி பயணிக்கலாம். அதற்கான உறுதியை நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று இந்த நேரத்தை கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.